வணக்கம். தொடர்ந்து நாம் வந்து திருக்குறள் கிட்டத்தட்ட திருக்குறள் ஆய்வு செஞ்சுட்டே வரோம். திருக்குறளோட ஒவ்வொரு குறளும் உடல் அறிவியலையும் அதுக்கப்புறம் வாழ்க்கை அறிவியல், அதாவது உடலுடைய தத்துவத்தையும் வாழ்க்கையோட தத்துவத்தையும் ரெண்டுத்தையுமே கொண்டதாக தான் திருக்குறளை வந்து திருவள்ளுவர் அமைச்சிருக்காரு அப்படின்றத பார்த்தோம். அதை பற்றி தான் ஒவ்வொரு திருக்குறளும் நம்ம எடுத்துக்கிட்டு அது எப்படி வாழ்க்கை தத்துவத்தை சொல்லுது, அது எப்படி வந்து உடலோட தத்துவத்தை சொல்லுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப நல்லாவே வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டே வரோம் படிப்படியாக. அப்போ தான் திருக்குறள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு நூல், அது எந்த மருத்துவத்தை உண்மையிலேயே அது எந்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அவர் உருவாக்கியிருக்காரு அந்த மறைநூல் அப்படிங்கிறத தான் நாம் வந்து பார்த்துட்டே வரோம். இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் மிகச்சரியாக இயற்கை வாழ்வியலையும் அக்குபஞ்சர் தத்துவத்தையும் தான் முழுக்கவே கொண்டிருக்கு. அதோட சித்தாந்தங்கள் எல்லா விதமான அக்குபஞ்சர் சித்தாந்தத்தையும் திருக்குறளில் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? எல்லாமே ஒவ்வொன்றும், அதாவது குடல் புண் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து தீயினால் சுட்ட புண்ணை சொல்லும் பொழுது கூட அதே தத்துவம் தான் நான் அக்குபஞ்சர் மருத்துவம்னு சொல்லுது. அதை பிற மரபொழி மருத்துவங்கள் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லலை. குடல் புண்ணை பற்றி சொல்லியிருக்காங்க, ஆனால் கழிவு தேங்குறதுனால தான் குடலில் புண்கள் ஏற்படுது அப்படிங்கிறத மிகச்சரியா சரியான ஒரு அணுகுமுறையோடையும் பார்வையோடு கொண்டிருக்க மருத்துவம் வந்து அக்குபஞ்சர். அப்போது திருவள்ளுவர் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தான் வந்து முன்மொழிகிறாரு தன்னுடைய நூல் வழியாக. அக்குபஞ்சர் மருத்துவத்தோட தத்துவங்கள், அதாவது ஒரு மருத்துவத்துக்கு அப்போ பேர் வைக்கல அப்படிங்கிறதா உண்மை. அப்போ அந்த காலங்களில் திருவள்ளுவர் வாழ்ந்த ஒரு 5000 காலங்கள் முன்னாடி மருத்துவங்களுக்கு பெயர்லாம் வச்சது கிடையாது. பெயர் வைக்காத காலங்களில் இந்த வாழ்வியல் முறைகள் வழியாகவும் ஒரு ஏதோ ஒரு புள்ளி தூண்டல் கொடுக்கும் பொழுது அது சரியாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் அதை கடத்தப்படும் பொழுது படிப்படியாக எல்லாருக்கும் தெரியப்படும் பொழுது அதை நோக்கி ஞானிகளும் அறிவுஜீவிகளையும் ஆய்வுகளுக்கு போவாங்க. அப்படியான ஆய்வுகள் நடத்தப்படும் பொழுது அவங்க தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்களை பதிவு செய்வாங்க. எல்லாத்தையுமே நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியான பதிவுகள் வழியாக சொல்லவே மாட்டாங்க. எதையுமே வந்து நேரடியாக சொல்லாமல் அதில் சில விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டு வாழ்க்கை தத்துவத்தை மட்டும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க தான் நம்ம முன்னோர்கள். எல்லாமே அது ஒரு ஒப்பாரி பாடலாக இருந்தால் கூட ஒரு கிராமப்புறங்களில் ஒப்பாரி பாடுறாங்க, இல்லை இறப்புக்கு இறந்ததுக்கு அப்புறமா அவர் அடக்கம் பண்ண வருவாங்க இல்லையா, அவங்க அந்த இடுகாட்டுடைய பணியாளர்கள் அவங்க வந்து அந்த ஈம சடங்கு செய்யும் பொழுது அவங்க வந்து ஒரு பாடல்கள்லாம் பாடி முடிச்சுட்டு அந்த சடங்கு செய்யும் பொழுது கூட அந்த பாடல்களுக்கு பின்னாடியும் உடலோடையும் இறப்போடையும் பல தத்துவங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் கிராமப்புறங்களில் ஒப்பாரி பாடல்கள் பாடுறாங்கன்னா அதற்கு பின்னாடி பலவிதமான தத்துவங்கள் மறைப்பொருளாக இருந்திருக்கு. இன்றைக்கு எப்படி பாடுறாங்களோ, ஆனால் இதற்கு முன்னாடி வந்து ஒப்பாரி பாடல்களாக இருந்தாலும் தாலாட்டு பாடல்களாக இருந்தாலும் இல்லை அவங்களுடைய பேச்சு மொழி, அதாவது ஒரு வயசான பாட்டி ஒரு பேசும்போது ரெண்டு பழமொழியை சொல்கிறாங்க, இல்லை ஒரு மாதிரி வேற ஸ்லாங்கில் வந்து ஒரு புரியாத மொழியில் வந்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு தத்துவத்தை மறைச்சு வச்சு சொல்லுவாங்க. அவங்க சில நேரங்களில் அவங்களை கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க, சிரிச்சுட்டே கம்முன்னு போயிடுவாங்க. நீங்களே கண்டுபிடிங்க. ஏன் நிறைய விடுகதைகள்லாம் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த விடுகதைகள், புதிர்கள், இதற்கு பின்னாடியெல்லாம் உடல் தத்துவமும் வாழ்க்கை தத்துவமும் ஒளிஞ்சிருக்கு. இப்படியான வாழ்க்கை முறையையும் இப்படியான ஒரு வார்த்தை பேசினா கூட, ஒரு மொழி பேசினாலும், ஒரு தத்துவம் சொன்னாலும், இல்லை ஒரு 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 ரெண்டு பேர்கிட்ட பேசினா கூட அதுல ஒரு சில விஷயங்களை உள்ளொடுக்கி மறைப்பொருளா வச்சுதான் நம்ம முன்னோர்கள் பேசியிருக்காங்க. அனாவசியமான தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசுறதே கிடையாது. கடந்த ஒரு 2-3 தலைமுறைகள் முன்னாடி ஆங்கிலேயரோட ஆட்சி அதிகமாக வந்து ஆங்கிலேயரோட ஆதிக்கம் அதிகமானதுக்கு அப்புறம் தான் கிராமப்புறங்கள்ல கூட தேவையில்லாத விஷயங்களை பத்தி பெண்கள் கூடி பேசுறமான ஒரு வழக்கம் வந்து. அதற்கு முன்னாடி அவங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரமே இருக்காது. 6 மாசம் விவசாயம் பார்த்தாங்கன்னா அதுவுமே வயக்காட்டுல பாடல்கள் பாடிக்கிட்டே தான் செய்வாங்க. அந்த பாடல்களுக்குள்ளேயும் ஏகப்பட்ட விஷயங்கள் பொதிஞ்சிருக்கும். மீதி 6 மாசம் அவங்களுக்கான வீட்டில் நிறைய விஷயங்கள், சிறு சிறு தொழில்கள் எல்லாம், தொழில் அப்படின்னு சொல்றதை விட என்ன சொல்லலாம் அப்படின்னா அவங்கள மேம்படுத்திக்கிறதுக்கான கலைகள் நிறைய வந்து அவங்க செய்வாங்க. நாட்டுப்புற நடனம்லேருந்து ஒயிலாட்டம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்களை எப்படி தாங்களே செஞ்சுக்கிறதுங்கிறத பற்றி, அப்புறம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள். அதாவது ஒரு எறும்பு எப்படி வந்து 6 மாதம் மழை பெய்யும் அப்படின்னா அதற்கு முன்னாடி இருக்கிற வெயில் காலத்தில் சுறுசுறுப்பாக இருந்து தனக்கு தேவையான உணவுகளை வந்து சேகரித்து வச்சு அந்த மழை காலத்தை காம்பன்சேட் பண்ணுறதுக்கான அத்தனை வேலை செய்யும். அதே மாதிரி தான் நம்ம முன்னோர்களுடைய அந்த பெரியவங்களும் சரி, முதியோர்களும், அதாவது ஆண்களும் சரி பெண்களும் சரி, மழைக்காலம் வரப்போகுதுன்னா அதற்கான விறகுகளை சேகரிக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் செய்கிறது, இப்படி அடுத்த 6 மாசத்தை அவங்கள வந்து பிஸியாகவே வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசுகிற வேண்டிய நேரம்லாம் இருக்கவே இருக்காது. அடுத்து என்ன அப்படின்னா, அப்படியே அவங்க பேசுனாங்கன்னா அதற்குள்ள ஏதோ ஒரு தத்துவத்தையோ ஒரு மாரல் போதனையும் நமக்கான ஒரு படிப்பினையும் இருக்கிற மாதிரி தான் அவங்களுடைய மொழிகள் இருக்கும். இதை தான் நம்ம வந்து பார்த்தோம். அது போக திருக்குறள் பற்றி நிறைய பார்த்தோம். நம்ம நேற்று பார்த்த ஒரு திருக்குறள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உயிர் சக்தியை பற்றி நம்ம பேசணும் இல்லையா? உயிர் சக்தியை பற்றி என்ன நம்ம பேசணும்? ஒரு ஆணுக்குள்ளே இருக்கிற உயிர் சக்தி தான், அதாவது உயிர் சக்தி அப்படிங்கிற பெண் உடலாகவும் உயிர் சக்தியாகவும் ரெண்டுமாகவும் இயங்கக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய வல்லமை பெற்றவள். ஆனால் ஒரு ஆண் அவன் வெறும் உடல், அந்த உயிர் சக்தியை பாதுகாக்கிற ஒரு உடல் தானே தவிர அவனுக்கு வேற வந்து வேற. அதனால தான் அவன் சிவம். சிவம்னா எந்த வேலையும் செய்யாத ஒரு அமைதியான மோன நிலை தான் சிவம். அவனால எதுவுமே தன்னிச்சையா செய்ய முடியாதுங்கிறது தான் சிவம். சக்தி அப்படிங்கிறது தான் ஆற்றல், இயக்கம். இயங்கிட்டே இருக்கிறது தான் சக்தி. இயந்திரம் எப்படி இருக்கும் அதுதான் சக்தி. இயந்திரத்துக்கு என்ன கொடுக்குறாங்க? எரிபொருள் வந்து சக்தியா மாறி அந்த இயந்திரத்தை இயக்குதுல, அதே மாதிரி இயந்திரம் தான் மனிதன். அதுக்குள்ள இருக்கிற இயக்க சக்தி தான் பெண். ஸோ இந்த உயிர் சக்தியை பராமரிக்கிற, பாதுகாக்கிற, அதாவது உள்ள இருக்கிற உயிர் சக்தி மேல ஒரு கவராக தான் வந்து ஒரு ஆண் இருக்கான். அந்த உயிர் சக்தி வசிக்கிற இடமா தான். நீங்க கேட்கலாம் நல்லா. என்ன கேட்கலாம்னா, என்ன மேடம் எப்ப பார்த்தாலும் பெண்களையே தூக்கி வச்சு பேசுறீங்க, அப்ப அந்த ஆண்களுக்கு எந்த வேலையுமே இல்லையா? உயிர் சக்தின்றீங்க பெண்கள் மட்டும், அப்ப ஆண்கள் உடல் அது அவசியம் இல்லையா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இதற்கு பின்னாடி நான் இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். ஆண்களும் அவ முக்கியமானவர்கள் தான். எப்படி ஆண்களும் முக்கியமானவர்கள்? அந்த உயிர் சக்தியை பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? உயிர் சக்தி அப்படிங்கிறது கருநிலை நான் சொல்லியிருக்கேன். அப்ப அந்த உயிர் சக்தி கருநிலையா இருந்துட்டா அதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது என்னதான் பெரிய பேராற்றல் கொண்ட சக்தியா இருந்தாலும் உடல் அப்படிங்கிற ஒரு உரு இருந்தா மட்டும்தான் அதற்கே பயன். இப்போ 0 அப்படின்றது ஒண்ணுதான், எல்லாமே இந்த உலகமே ஜீரோல தான் இருக்கு அப்படின்னா அந்த ஜீரோக்கு 1 அப்படிங்கிற 1ஓ 2ஓ 3ஓ அப்படிங்கிற ஏதோ ஒரு நம்பர் அங்க போட்டாதான் அந்த ஜீரோக்கே மதிப்பு. இல்லைன்னா அதை போட்டதுக்கு அப்புறம் 0 பல பல மடங்கு உயர்ந்துரும். அது போடலன்னா 0 வெறும் ஒண்ணுமே கிடையாது, 0, எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல 0 தான் உயிர் சக்தி. உயிர் சக்திக்கு பலம் கிடைக்கணும், உயிர் சக்தி இயக்க சக்தியா மாறணும், உயிர் சக்தி ஆற்றல் சக்தியா மாறணும்னா அதற்கு உடல், ஆண் அப்படிங்கிற உடல் உரு மிக மிக முக்கியமானது. அப்போ ஆணுடைய பங்கு எவ்வளோ பெரிய அளவரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த உயிர் சக்தி ஆற்றலோடு இருந்தாலும் அந்த ஆற்றல் எக்ஸ்போஸ் ஆகிறதும் வளர்ச்சி அடைகிறதும் அதனால பலருக்கும் பயன் பெறணும் அப்படின்னா அது ஆணால மட்டும்தான் முடியும். ஆண் அப்படிங்கிற உடல் தான். அப்பதான் அந்த உயிர் சக்தியோட வேலையில உயிர் சக்தி என்ன பண்ண, கண்ணுக்கு தெரியாத அந்த உயிர் சக்தி அதால என்ன செய்ய முடியும்? அந்த உயிர் சக்தி தன்னை இயக்க வைக்கிறதுக்கான ஒரு உடல் தேவை இல்லையா? அந்த உடலாதான் ஆண் இருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் ஆணுடைய கடமை என்ன அப்படின்னா அந்த தன்னுடைய உயிர் சக்தியை முதல்ல கண்டறியணும். சரி, இப்போ இன்னொரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஒரு உயிர் சக்தி இருக்கு, அது அந்த உயிர் சக்தி அப்படிங்கிற பெண் பரிணமிச்சு வந்துட்டு இருக்கா இல்லையா ஒவ்வொரு உயிரினமா. அப்ப அந்த உயிர் சக்தி தான் ஒரே ஒரு பரிணாமத்தோட இருந்துருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த உயிர் சக்தியான பெண் அவ வந்து பல உயிர்களுக்குள்ள பரிணமிச்சு இருக்கிறா. அது நிறைய ஆண்கள் நிறைய பெண்களும் இருக்கலாம். அது எத்தனை வேணாலும் அது அவளுடைய பரிணாமம், அவளுடைய விருப்பத்தின் பேரில் அவ எத்தனை விதமான உடல்களுக்குள்ள உயிர் சக்தியா வாழணும்னு அவ வந்து முடிவு பண்றாலோ அத்தனை விதமான பரிணாமங்கள் இருக்கலாம். இதை தான் ஒரே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, 7 பேர் ஒரே மாதிரி இருக்கிறாங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? 7 அப்படிங்கிறத விட ஒரே ஒரு ஒரு பெண் ஒரு ஆணா, ஒரு 4 ஆணா கூட இருக்கலாம், விருப்பப்படலாம். ஒரு 4 பெண்ணா கூட விருப்பப்படலாம். எல்லாருமே அவளுக்குள்ள இருந்து தோன்றியவர்கள் தான். அப்ப இத்தனை பேருக்குள்ளயுமே உயிர் சக்தியா இருக்கா. இத்தனை பேருக்குள்ள உயிர் சக்தியா இருக்கிற அந்த பெண் அவளுக்கான மிகச்சரியான உடலை அந்த ஆண் தான் வந்து அவளுக்கு காட்டி தரணும். எப்படி அந்த ஆண் வரணும்? அந்த உயிர் சக்திக்கு நிகரானவனா வரணும். அந்த உயிர் சக்திக்கு முழுக்க முழுக்க நிகரானவனா தன்னை வளர்த்துக்கிட்டு அந்த பெண் கிட்ட வளரணும்.
அப்ப அந்த பெண் வந்து அந்த உயிர் சக்தி உள்ளுக்குள்ள இருந்து இவன் வந்து இவனுக்கு நான் வந்து உள்ள உயிர் சக்தியா இருக்கிறேன், என்னுடைய இயக்கத்தை மிகச்சரியா பயன்படுத்திட்டு இருக்கான், இத்தனை பேர் அவனுடைய உயிர் சக்தியா, இத்தனை பேருக்குள்ள நான் உயிர் சக்தியா இருந்தாலும் இந்த அளவுக்கு இத்தனை பேர்ல இவன் தான் என்னுடைய இயக்க சக்தியை வச்சு தன்னை நல்லா மேம்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறத அந்த உயிர் சக்தி உணர்ந்து அகமகிழ்ந்ததுக்கு அப்புறம்தான் அவனை வந்து திருமணிக்க, அதாவது மனம் முடிக்கிறதுக்கான சுயம்வரத்துல, சுயம் வரம், சுயம்மா தானே வரம் கொடுக்கறதுக்கு பேர் தான் சுயம்வரம். சுயம் அப்படிங்கிற பெண் அந்த ஆணுக்கு கொடுக்குற வரம், நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன், நீ சரியானவன், எனக்கானவன், எனக்கு மிகச்சரியான ஒரு துணைவனா இருப்ப, எனக்கு சரி சமமானவனா, எனக்கான சரி பாதி, பெண் ஆணுடைய சரி பாதி இல்லை, பெண்ணுடைய சரி பாதி தான் ஆண். அப்போ எனக்கான சரிபாதியா இருக்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்கு. இந்த தத்துவத்தை தான் உமர் ஃபாரூக் அவர்களுடைய அடிப்படை உடலியல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து ஒரு அட்டைப்படம் பார்த்தீங்கன்னா சரிபாதி ஆண் பெண் அப்படின்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கார். ஆனா சரிபாதி ஆண் பெண் போட்டவர் பெண்ணை முன்னாடி வச்சுட்டு ஆணை பின்னாடி வைக்கிறார், அந்த ஆணுடைய சரிபாதியை பின்னாடி வைக்கிறார். இதுதான் உண்மையான தத்துவம். அப்படின்னா அந்த பெண்ணான உயிர் சக்தி தனக்கான சரிபாதிய சரியானவன், ஆமா நீ தான் எனக்கான சரியானவன், நீ தான் எனக்கான சரிபாதின்னு சொல்லி தேர்வு செஞ்சு தன்கிட்ட எடுத்துக்கிறான். இதுக்கு பேர் தான் சுயம்வரம். அப்போ இங்க யார் சூஸ் பண்றது, யார் தன்னுடைய சரிபாதிய தேர்வு செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண். இதை தான் அந்த அட்டைப்படம் நமக்கு மறைமுகமா உணர்த்துது. அடிப்படை உடலியல் அப்படிங்கிற ஒரு புத்தகம். நான் நேத்து சொன்ன மாதிரி உமர் ஃபாரூக்கோட ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாடி அதோடைய அட்டை படத்திலிருந்தே அவர் வந்து அவருடைய தொலைநோக்கு பார்வையும் தீர்க்கதரிசியான ஒரு பார்வையும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அவர் ஒரு தீர்க்கமான ஒரு பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதிர்காலத்தை நடக்கக்கூடியது இல்லை வாழ்க்கையோட தத்துவம் என்ன, ஒன்று அதாவது ரொம்ப பழைய தொல்காலங்களில் அதாவது பிரபஞ்சத்தோட படைப்பை வந்து அறிவுறுத்துற மாதிரி அவருடைய அட்டைப்படங்கள் இருக்கும். இல்லை எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு விதமாக வந்து அவருடைய அட்டைப்படங்கள் இருக்கும்.